ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 8ஆம் வகுப்பு தமிழில் இருக்கிற இயல் 9இல் இளைய தோழனுக்கு இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 196 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 196இல் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு ஒன் வேர்டு பாருங்கள், உன்னுடன் நீயே டேஸ் கொள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கை குலுக்கி. அடுத்து ரெண்டாவது ஒன் வேர்ட், கவலைகள் டேஸ் அல்ல. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், கை குழந்தைகள். அதை வந்து குறிச்சிக்கோங்க. மூணாவது ஒன் வேர்ட், விழித்தெழும் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவனால் இருக்குது பாருங்கள், விழித்து ப்ளஸ் எழும். நாலாவது ஒன் வேர்ட், போவதில்லை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆவில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், போவது ப்ளஸ் இல்லை. அஞ்சாவது ஒன் வேர்ட், படுக்கை ஆகிறது என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயனால் கொடுத்துருக்காங்க பாருங்கள், படுக்கை ப்ளஸ் ஆகிறது. அடுத்து ஆறாவது ஒன் வேர்ட், தூக்கி ப்ளஸ் கொண்டு என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஈயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், தூக்கி கொண்டு. அடுத்து ஏழாவது ஒன் வேர்ட், விழித்து ப்ளஸ் எழும் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் டேஸ். ஆன்சர் செகண்ட் ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், விழித்தெழும். அதை வந்து குறிச்சிக்கோங்க. அடுத்தது குருவினா முதல் கேள்வி, கவலைகளை கவிஞர் எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? இதில் ஆன்சர் நான் சொல்கிற மாதிரி அப்படியே இதிலே நோட் பண்ணிக்கோங்க. கவலைகளை கவிஞர் அந்த எவ்வாறுங்கிறத அடிச்சுட்டு கை குழந்தைகளோடுன்னு எழுதிக்கோங்க. கை குழந்தைகளோடு உருவகப்படுத்துகிறான்னு போட்டு லாஸ்ட்டில் கொஷின் மார்க் எடுத்து புள்ளி மட்டும் வச்சுக்கோங்க. கவலைகளை கவிஞர் கை குழந்தைகளோடு உருவகப்படுத்துகிறார். அடுத்து செகண்ட் கொஸ்டின், தோல்வி எப்போது தூண்டுகோலாகும்? இதற்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 196 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 196இல் பாடலின் பொருளில் மூணாவது வரி பாருங்கள், உலகிற்கு ஒளியேற்ற, அதுலேருந்து குறிக்க ஆரம்பித்து அதிலே கீழே ஒரு வரி இருக்குது பார்த்தீங்களா, உன் உயர்விற்கு தூண்டுகோலாகும், அது வரைக்கும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் குருவினா இரண்டாவது கேள்விக்கான ஆன்சர். அடுத்தது சிறுவினா, பூமி எப்போது பாதையாகும்? இதற்கான ஆன்சரும் பேஜ் நம்பர் 196 எடுத்துக்கோங்க. பேஜ் நம்பர் 196இல் பாடலின் பொருள் ஃபுல்லாமே குறிச்சிக்கோங்க. இந்த பாடலின் பொருள் ஃபுல்லாக தான் சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது சிந்தனை வினா, வாழ்வில் உயர நம்பிக்கையை போன்று வேறு என்னென்ன பண்புகள் தேவை என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இதற்கான ஆன்சர் வீடியோவோட எண்ணில் நான் ஸ்க்ரீன்ஷாட் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்து நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதோட உயிர் குணங்களோட புக் பேக் கொஷின் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இப்போ இன்றைக்கி வந்து இளைய தோழனுக்கான அந்த புக் பேக் ஆன்சர்ஸும் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் சட்டமேதை அம்பேத்கர் இதோட புக் பேக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.